எப்படி நீட் தேர்வு உங்களுக்கு தெரியும், ஒன்று முதல் பன்னிரெண்டு வரை மார்க் எடுக்கும் பிள்ளைகள் அந்த கட்டமைப்பை அழிக்கணும் அப்படின்னு நீட்டு வந்துருக்கு. நீட்டு தனியார்ட்ட கொடுத்து தனியார் தேர்வு நடத்துறாரு. அவரு கிரேஸ் மார்க் வேண்டிய ஆளுக்கெல்லாம் போடுறாரு. நம்ம பிள்ளைகளுக்கு வா நம்முடைய பரீட்சை எழுத போகும்போது எவ்வளோ துன்பப்படுத்துனாங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். நம்ம பிள்ளைகளை எவ்வளவு மானபங்கப்படுத்துறவங்க அந்த தேர்வை ஒழுங்கா நடத்தல, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை படிக்க வைக்கிறதுக்காக பண்றாங்க. இன்னொரு கொடுமையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க, இந்தியாவில் எழுநூத்தி பத்துக்கு மேல கல்லூரி இருக்கு, மருத்துவக் கல்லூரி. தமிழ்நாட்டில் தான் அதிகமாக எழுபத்தெட்டு கல்லூரி. இந்த வருஷம் ரெண்டு வந்திருக்கு, எழுபத்தெட்டு கல்லூரி. பதினொன்னாயிரத்தி ஐநூறு பேர் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் நம்ம படிக்கிறோம். அதுக்கு என்எம்சி நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வராங்க. எப்படி கொண்டு வராங்க? நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் இருந்து பத்தாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட் அப்படின்னா நம்ம ஏழு கோடியே முப்பது லட்சம் பேர் இருக்கோம். நமக்கு மொத்தம் ஏழாயிரத்தி முந்நூறு பேர் தான் என்ன செய்ய முடியும், படிக்க முடியும். இப்போ பதினொன்னாயிரத்தி ஐநூறு பேர் சொல்றோம். அதையும் கடுமையாட்டு எல்லாரும் நம்ம எதிர்த்ததுனால தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க. அதை மீண்டும் அவங்க கொண்டு வரதாட்டு இருந்தா நம்முடைய நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்க? ஏழாயிரத்தி முந்நூறு சீட்டையும் யார் வருவா நிரப்பதற்கு? ஏழாயிரத்தி முந்நூறுல நம்ம படிப்போம், மீதி இருக்கக்கூடிய நாலாயிரத்தி ஐநூறு சீட்டுக்கும் குஜராத்ல இருந்து வருவாங்க, உத்தரப்பிரதேசத்துல இருந்து வருவாங்க, மத்திய பிரதேசத்துல இருந்து வருவாங்க. ஆக ஒவ்வொன்றும் தமிழ்நாட்டை குறி வச்சு அழிக்கிறதுக்காக இந்த திட்டங்களை கொண்டு வராங்க. இதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், எதுக்கு? என்னொன்னு மிக முக்கியமானது, அகில இந்திய அளவில் கலைக்கல்லூரிக்கு நீட் தேர்வு மாதிரி தேர்வு வைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஊரை எடுத்துக்கிடுங்க, சாரா டக்கரு, ஜான்ஸு, சேவியர்ஸு, சதக்கத்துல்லா கவர்மெண்ட் காலேஜ், இப்படி நிறைய கல்லூரி இருக்கு. நாம நம்ம பிள்ளைகளும் நம்ம வீட்டு முன்னுக்கே போய் படிச்சுட்டு வருது. நீட் போல அகில இந்திய தேர்வு எழுதி நான் குஜராத்தில் என்ன இடம் கிடச்சிருக்கு நீ போன்னு சொல்லுவாங்க, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கிடைச்சிருக்கு போன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை எல்லாரும் விரும்பி வருவாங்க, எல்லாரையும் தமிழ்நாட்டில் படிப்பாங்க. நம்ம பிள்ளைகள் குஜராத்தில் போய் எங்கே படிக்கணும் படிக்க போவாங்க. இது வீட்டில் கஞ்சியை குடிச்சிட்டு இங்கே ஒரு பட்டதாரி ஆயிரும். அதை தடுக்கிறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. அப்ப இது எல்லாமே சமூக நீதிக்கும் மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் விரோதமான சட்டம். அப்படின்னா அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு திட்டத்தின் மூலம் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களுக்கும் ஆரம்ப நடுநிலை உயர்நிலை பள்ளிகளுக்காக கல்வி வளர்ச்சிக்காக அந்த நிதி வழங்கப்பட்டு வந்தது. இந்த இப்போது பத்தாண்டு காலமாக ஐயா modi அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் சர்வ சிக்ஷா அபியான் என்பதை மாற்றி சமக்கிர சிக்ஷா அபியான் மாற்றிட்டாங்க. சமக்கிர சிக்ஷா அபியானம் ஏதோ ஒன்று வாக்கில் போகல, அந்த வார்த்தையை இப்போ போட்டிருக்காங்க.
அதில் ஒன்றும் தவறில்லை, எந்த பேரையும் வச்சுட்டு போட்டு. ஆனால் நமக்கு உரிய நிதியை வழங்க மறுக்கின்றார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் நிதி மறுக்கப்பட்டு வருகிறது. காரணம், புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்றாங்க. புதிய கல்விக் கொள்கையை நமக்கு ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. இந்தியாவில் கல்வியில முதலிடத்துல இருக்கிறது தமிழ்நாடு இருக்கு. இந்தியாவிலே அதிகமான மருத்துவக் கல்லூரி இருக்கிறது தமிழ்நாட்டில். இந்தியாவிலே அதிகமான மருத்துவ பட்டதாரிகள் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் பதினொன்னாயிரத்தி ஐநூறு பேர் தமிழ்நாட்டில் தான் படிக்கிறாங்க. அதுக்கு எழுபத்தெட்டு கல்லூரி இருக்கின்றது தமிழ்நாட்டில். ஆக மத்திய அரசு கொடுக்கின்ற கல்விக்காக கொடுக்கின்ற அனைத்து அவார்டுகளும் நம்ம தான் வாங்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த கல்வி நம்மகிட்ட இருக்கு. அதற்கு ஏதாவது இடையூறு செய்கிறது மாதிரி இப்போ ஒரு புதிய கல்விக் கொள்கை என்று கொண்டு வராங்க. ஒரு புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரணும்னா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் கல்வி உயர் நிலையில் இருக்கிறதுனா தமிழ்நாட்டில் இருக்கு. புதிய கல்விக் கொள்கை திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள் எல்லாரும் ஐம்பது சதவீதம் பேர் பட்டதாரி ஆக்குவோங்காங்க. தமிழ்நாடு ஐம்பத்தோரு சதவீதம் ஆகியாச்சு. பெண் கல்வியை எடுத்துக்கிட்டா இந்திய அளவில் இருபத்தாறு சதவீதம், தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா பட்டம் படித்தவர்கள் படித்து கொண்டு இருக்கின்றவர்களை கணக்கிட்டு பார்த்தா அறுபது முதல் எழுபது சதவீதம் பேர் பெண்கள் பட்டம் படித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் எதை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டோம்? அவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள ஐம்பது சதவீதம் படிக்கணுங்காங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். பெண் கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் நமக்கு இல்லை. இந்த நிலையில அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சமஸ்கிருதத்தை ஒரு பாடமா படிச்சுக்கிட்டாங்க. சமஸ்கிருதத்தை படிக்கல எதுக்கு யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. இந்திய படிங்கங்காங்க. படிக்கக்கூடிய இப்போ இங்கே நிறைய இந்தி சபாவுக்கு படிச்சு கொடுக்காங்க. இந்த அரசு அதுக்கு இடையூறாக இல்லை. சமஸ்கிருதம் india முழுவதும் இருபது முதல் இருபத்தையாயிரம் பேர் அந்த சமஸ்கிருதத்தை என்ன செய்கிறாங்க, பேசுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். இருபது முதல் இருபத்தையாயிரம் அந்த மொழியை படிக்கணுங்க. ஒரு காலத்துல சமஸ்கிருதத்திலிருந்து தோன்றியது தமிழ்னாங்க. அது இல்லைன்னு ஐயா கால்டுவெல் முடிவெடுத்து தமிழ் உலகத்தில் தோன்றிய மூன்று மொழிகளில் மூன்று மொழிகளில் ஹீப்ரா தமிழ் உட்பட முதல் மூன்று மொழிகளில் தமிழ் ஒன்று. இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழி தமிழ் மொழி. இந்தியாவில் தோன்றிய மொழிகளில் வெளிநாடுகளில் ஆட்சி மொழியாக ஏழு நாடுகளில் இருக்கின்ற மொழி தமிழ். இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், வட அமெரிக்காவில் கனடா போன்ற ஏழு நாடுகள்ல ஆட்சி மொழியாட்டே தமிழ் இருக்கு. அப்படிப்பட்ட தமிழை எல்லோரும் படிங்கன்னு சொன்னா ஓகே. இப்ப தமிழுக்கு அவ்வளவு வரலாறு இருக்கு. உங்களுக்கே தெரியும், பொருணை ஆற்றங்கரையில மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம வாழ்ந்திருக்கோம். ஐயா கால்டுவெல் ஒப்பிலக்கணம் எழுதி இந்தியாவிலே முதன் முதலாக ஒரு மொழி செம்மொழி அங்கீகரிக்கப்பட்டது தமிழ் மொழி. ஆக இப்ப தமிழுக்கு தமிழை பற்றி அவங்க கவலையப்படலை. இப்போ எப்படி நம்ம ஐபிஎஸ் போன்ற அந்த இந்திய குற்றவியல் சட்டங்களை எப்படி சமஸ்கிருதத்தில் மாற்றாங்களோ அது போல எல்லாரும் சமஸ்கிருதம் படிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம என்ன செய்யறோம், ஏற்றுக்கொள்ளலை. நமக்கு ஏற்கனவே இருமொழி கொள்கை தான், அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம். அதனால அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலை.